வந்து காம்போ ஆஃபர் தாங்க. ஃப்ரீ ஷிப்பிங்கில் டென் கலர்ஸ் டுவெண்ட்டி saplings கொடுக்க போகிறோம். ஸோ saplings எல்லாமே இந்த அளவுக்கு சூப்பரான குவாலிட்டியில் சூப்பராகவே இருக்குங்க. ஸோ saplings எல்லாமே நம்ம இப்போது ஸ்டாக்ஸ் அவைலபிள் எடுத்தாச்சு. பேக்கிங் நெக்ஸ்ட் வீக்லேருந்து ஸ்டார்ட் ஆகும். ஸோ இந்த மாதிரி நல்ல ரூட்டடான saplings பிளான்ட்ஸ். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு கலருக்கு டூ பிளான்ஸும், so twenty colour plants ten colours இருக்கும். ஸோ மெயினான மேஜர் கலர்ஸ் அப்படின்னு பார்த்தோங்கன்னா red, yellow, violet, white, orange, pink. So இந்த மாதிரியான இம்பார்ட்டன்ட் கலர்ஸ். அது மட்டும் இல்லாத பார்த்தீங்கன்னா நிறைய நிறைய டிஃப்ரெண்ட் கலர்ஸ் எல்லாமே அண்ட் டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் கூடங்க. ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஸ்டாக் கொண்டாந்துருக்கோம். ஜஸ்ட் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் கஸ்டமர்ஸ்க்கு மட்டும்தான் இந்த ஆஃபர் இருக்க போகுது. வேணுன்றவங்க மறக்காமல், ஸோ இது ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பர், நீங்கள் ஜிபே, ஃபோன்பே ஏதாச்சும் சேம் இதே நம்பர் தாங்க, triple nine four double two eight six four nine. இந்த நம்பருக்கு நீங்கள் ஒன் ஃபிஃப்டி ஜிபே பண்ணிவிட்டு உங்களோட அட்ரஸும் அது மட்டும் இல்லாத நீங்கள் பே பண்ணதோட ஸ்க்ரீன்ஷாட்டும் நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணால் மட்டும் போதும். ஸோ நெக்ஸ்ட் வீக்கில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த பிளான்ஸ் ஃப்ரீ ஷிப்பிங்காக உங்கள் வீடு தேடி வருங்க. ஸோ ஒன்ஸ் நியரில் இருக்க ப்ரொஃபஷனல் கொரியர் உங்களுக்கு அவைலபிளானு செக் பண்ணிக்கோங்க. அவைலபிள் இருந்துச்சுன்னா ஹோம் டெலிவரி கொடுத்துருவாங்க. இல்லை அப்படின்னா நீங்கள் தான் நேரில் இருக்கிறது போய் கலெக்ட் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ மோஸ்ட்லி கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நைன்ட்டி பர்சன்ட் வந்து எல்லாமே ஹோம் டெலிவரி தான். ஒன்ஸ் முடிஞ்ச பக்கம் செக் பண்ணிக்கோங்க. ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமாக யூஸ் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் நம்பர்ஸ்க்கு மட்டும் தாங்க. சூப்பரான குவாலிட்டி saplings. ஸோ உங்களுக்கே தெரியும் பிளான்ஸ் எந்த அளவுக்கு குவாலிட்டியாக வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. லாஸ்ட் டைம் போட்டிருந்தோம், இந்த டைமும் நிறைய பேர் மறுபடியும் கேட்டிருந்தீங்க. ஸோ அதனால் இப்போ ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். ஸோ சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்திருக்குங்க. நம்ம கலர்ஸ் எல்லாமே ஓப்பன் ஆனால் இந்த மாதிரி தாங்க இருக்கும். ஸோ இதெல்லாமே பார்த்தீங்கன்னா மெச்சூர்டு. நீங்கள் பிளான்ஸ் பண்ணி கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஃபார்ட்டிலேருந்து சிக்ஸ்டி டேஸில் ஃப்ளவர்ஸ் இந்த மாதிரி உங்களுக்கு சூப்பராகவே வந்துடும். நாட்டு சாமந்தி கலெக்ஷன்ஸ். ஸோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா சீக்கிரமாக பை பண்ணிக்கோங்க. ஸோ சாப்ளிங்ஸாக கொடுக்குறோம், மிஸ் பண்ணிடாதீங்க. ஒன் ஃபிஃப்டி ருபீஸ்க்கு ஜஸ்ட் ஒன் ஃபிஃப்டி ருபி மட்டும்தாங்க. டுவெண்ட்டி saplings கொடுக்க போகிறோம். ஸோ மறக்காமல் ஃபாலோ பண்ணிவிட்டு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள்.